வணக்கம். சென்டிமெண்ட்ஸ். மனுஷங்களுக்கு மனுஷங்க மேலே தான் சென்டிமெண்ட் இருக்கணும்னு அவசியம் இல்லை. சில நேரங்களில் மனுஷங்களுக்கு சில பொருட்கள் மேலே சென்டிமெண்ட்ஸ் க்ரியேட் ஆகிடும். சென்டிமெண்ட்டான செருப்பு, சென்டிமெண்ட்டான ட்ரெஸ்ஸு, சென்டிமெண்ட்டான பைக்கு, சென்டிமெண்ட்டான டைம்.
எட்டரை மணிக்கு ஆகி போனாதான் எனக்கு சென்டிமெண்ட் ஒர்க் ஆகும். இப்போ டைம் என்ன?
எட்டு. இந்த மனிதர்கள் எப்போவுமே எல்லா பொருட்களோடும் சீக்கிரமாக அட்டாச் ஆகிடுவாங்க. சில பழக்க வழக்கங்களுக்கு அட்டாச் ஆகிடுவாங்க. எங்கள் வீட்டில் ஒரு அம்மிக்கல் இருந்துச்சு. அது எங்கள் பாட்டியோட பாட்டி அவங்க வீட்டிலேருந்து கொண்டு வந்த அம்மிக்கல். அந்த அம்மிக்கல்லுக்கு ஒரு சென்டிமெண்ட் இருக்குது. இதே மாதிரி உரலுக்கு பின்னாடியும் ஒரு கதை இருக்கும். சில பணக்கார பண்ணையார்கள் வீட்டில் துப்பாக்கி கூட வச்சுருப்பாங்க. எல்லா பொருட்கள் மீதுமே ஒரு மெமரி இருக்கும். அந்த மெமரிக்கு தான் வேல்யூ. அம்மிக்கல்லில் என்ன இருக்குது, உரலில் என்ன இருக்குது, இது வெறும் பொருள் மட்டும் கிடையாது. அந்த பொருளுக்கு பின்னாடி நம்ம முன்னோர்களோட மெமரி இருக்குது. அந்த மெமரிக்கு நம்ம கொடுக்குற மதிப்பு தான் இந்த sentimental attachment towards the sentimental things.
நூறு வருஷத்து கடிகாரம் இப்படி உடச்சிட்டியே, அறிவு இருக்கா?
கவலைப்படாதீங்க, ஐநூறு வருஷத்து அம்மிக்கல்லை போட்டு தான் உடைச்சிருக்கேன். இந்த மாதிரி பொருட்கள் மேலே அட்டாச்சாக இருக்கிறவங்களுக்கு நான் எதிரானவன் கிடையாது. நானே சில நேரங்களில் சில பொருட்கள் மேலே அட்டாச் ஆகிடுவேன். எந்த அளவுக்குன்னா, சில நேரங்களில் வீடு காலி பண்ணிவிட்டு வேறு வீட்டுக்கு போகும்போது இருங்க கடைசியாக இந்த டாய்லெட்டில் ஆய் போயிட்டு வந்துடுறேன்னு டாய்லெட் கூடலாம் அட்டாச் ஆகிற ஆள் நான். இந்த அளவுக்கு சென்டிமெண்ட்டாக இருக்கிற என்னையவே சில சென்டிமெண்ட்ஸை பார்க்கும்போது எரிச்சல் அடைய வச்சிடுறாங்க. உதாரணத்துக்கு பைக். இப்போல்லாம் பைக்கை பைக்குன்னு சொல்ல மாட்றாங்க, அந்த பைக்குக்கு ஒரு பேர் வச்சிடுறாங்க. பைக்குக்கு பேர் கேட்டான். எவனாவது பைக்குக்கு கேட்டுன்னு பேர் வைப்பானான்னு கேட்டால் அது கேட்டு கிடையாது, தண்டர் கேட்டான். எனக்கும் பைக் மேலே அட்டாச்மெண்ட் இருக்கும். எப்போன்னா அந்த பைக் என்னை விட்டு போக போகுது, இதோட அதை ட்ராஷ் பண்ண போகிறாங்க, இல்லை நான் வேறு ஒருத்தருக்கு அதை வித்துட போகிறேன், இனிமேல் அந்த பைக்கை நான் பார்க்கவே போகிறதில்ல அப்படிங்கும் போது அந்த பைக் மேலே ஒரு அட்டாச்மெண்ட் ஏற்படலாம். ஆனால் புத்தம் புதுசாக இப்போ தான் அந்த பைக் உங்கள் கைக்கே வரும். அப்படி வரும்போதே ஏதோ பல வருஷமாக லவ் பண்ண காதலியை கரம் பிடிச்ச மாதிரி கண் கலங்கி நிற்கிறாங்க. புதுசாக மொபைல் வாங்கும்போது ஏதோ பிரசவ வார்டிலேருந்து குழந்தைய வாங்குற மாதிரி கண்ணீர் மல்க வாங்குறாங்க. சிசேரியனா நார்மலா
சிசேரியன் வாங்கி கொடுக்கலாம், கையை கட் பண்ணிக்குவேன்னு சொல்லி மிரட்டி வாங்கினேன். அப்போ சிசேரியன் தானே?
இதெல்லாம் கூட பரவாயில்ல, வாங்கின மொபைலுக்கும் பைக்குக்கும் ஃபஸ்ட் இயர் ஆனிவர்சரிலாம் கொண்டாடுறாங்க. இவங்களே மறந்துட்டாலும் இந்த கூகுள் ஃபோட்டோஸு ஃபேஸ்புக்லாம் சும்மா இல்லாமல் பழைய மெமரிஸை கொண்டு வந்து காமிச்சிருது. இவங்களும் அதை எடுத்துகிட்டு போய் ஒன் இயர் ஆனிவர்சரின்னு வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் வச்சிடுறாங்க. பார்க்குற என்னால் தான் முடியல. முன்னாடியெல்லாம் நம்ம வாழ்வியலில் நம்ம உற்றார் உறவினர்கள்லாம் சொல்லி நம்ம பெருசாக பண்ணக்கூடிய ஒரே விஷயம் கல்யாணம். கல்யாணத்தில் இருக்கிற சென்டிமெண்ட்னால அதை எல்லாருக்கும் சொல்கிறோமா, இல்லை எல்லாருக்கும் சொல்கிறதுனால அந்த கல்யாணத்துக்கு மேலே ஒரு சென்டிமெண்ட் உருவாயிடுச்சாங்கிறது எனக்கு சந்தேகமாக இருக்குது. ஏன்னா நம்ம ஒரு பைக் வாங்கினா அதை கிட்டத்தட்ட ஊர் முழுக்க சொல்லிடுறோம். அதுக்கு ஒரு ட்ரீட் வைக்கிறோம். ஆஃபீஸில் ஒரு ட்ரீட்டு, வீட்டில் ஒரு ட்ரீட்டு. வாங்குறதுக்கு முன்னாடி அத்தனை பேர்கிட்டையும் அவ்வளோ சஜஷன்ஸ். வாங்கி முடிச்சதுக்கப்புறம் எல்லார்கிட்டையும் கொண்டு போய் காமிச்சு அவங்கக்கிட்ட ரிவ்யூ கேட்குறது. நம்ம தாத்தா பாட்டி காலத்துலலாம் ஒரு பொருளுங்கிறது வெறும் பொருள் மட்டும்தான். தாத்தாக்கள் பாட்டுக்கு கிளம்பி சந்தைக்கு போவாங்க, வரும்போது ரெண்டு மாடு பிடிச்சிட்டு வந்துடுவாங்க. என்ன மாடு வாங்கணும் ஏது மாடு வாங்கணும்னு ஊரெல்லாம் கேட்டுட்டு தெரிய மாட்டாங்க. வாங்கினதுக்கப்புறம் கொண்டு போய் ரிவ்யூ சொல்லுங்கன்னு கேட்க மாட்டாங்க. ஆனால் இப்போ ஒரு பொருள் வாங்குறதுங்கிறது கிட்டத்தட்ட கல்யாணம் பண்ணுற மாதிரி. கல்யாணத்துக்கு முன்னாடி ஊரெல்லாம் விசாரித்து, கல்யாணத்தப்போ ஊரெல்லாம் சொல்லி, கல்யாணத்துக்கு அப்புறமா ஊரெல்லாம் தெரியப்படுத்துகிற அளவுக்கு ஒரு பெரிய நிகழ்வாக அதை மாற்றிடுறோம். இந்த பெரிய நிகழ்வை நிகழ்த்துறதுனாலேயே அந்த பொருள் நம்ம கண்ணுக்கு ரொம்ப வேல்யூபிளாகவும் ரொம்ப ஒர்த்தாகவும் தெரியுது. அதனால தான் இப்படி பேர் வைக்கிறது, ஸ்க்ராட்ச் விழுந்தால் கண்ணீர் விடுறது, ஃபஸ்ட் இயர் ஆனிவர்சரி கொண்டாடுறது, இதெல்லாம் நடக்குதுன்னு நினைக்கிறேன். திடீர்னு டயர் பஞ்சர் ஆயிடுச்சுன்னா டயரில் வாயை வச்சு ஊதி ஆக்சிஜன் கொடுக்கவும் வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன்.
பைக் லவர் பாஸ்கி.
பைக்குன்னு சொன்னதும் பைக்கோடு சேர்ந்து நமக்கு ஞாபகம் வர்றது பைக்கு பின்னாடி எழுதப்படும் வாசகங்கள். இந்த வாசகங்கள் எழுதுறது நைன்டிஸ்லேருந்தே வழக்கத்தில் இருக்குன்னு வச்சுக்கோங்க. முன்னேறி செல், முந்தி செல்லாதே, தொடர்ந்து வா, தொட்டு விடாதே, சாலையை பார், சேலையை பார்க்காதே. அப்புறம் கொஞ்சம் எவால்வ் ஆகி மாம்ஸ் கிஃப்ட், மாமியார்ஸ் கிஃப்ட், கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் கிஃப்ட், இந்த மாதிரி கிஃப்ட்டுகள் எல்லாம் ரோட்டில் தெரிய ஆரம்பிச்சது. ஆனால் இப்போ ரீசெண்டாக சில பைக்ஸில் பார்க்குறேன், அவங்களோட இன்ஸ்டா ஐடியை பிரிண்ட் பண்ணி ஒட்டி வச்சுருக்காங்க. மனிதனுக்கு அடிப்படையில் இயற்கையிலே உண்டான ஒரு க்யூரியாசிட்டி, அதனால் உடனே அவன் ஐடியை ஓப்பன் பண்ணி பார்த்துட்றோம். அன்றைக்கி ட்ரெயினில் பார்த்தா ஒரு பொண்ணு மொபைலுக்கு பின்னாடி தன்னோட இன்ஸ்டாகிராம் ஐடியை பிரிண்ட் பண்ணி ஒட்டி வச்சுருந்தாங்க. பொண்ணுங்களோட இன்ஸ்டா ஐடி கிடைக்கிறது எவ்வளோ கஷ்டம்னு உங்களுக்கு தெரியும். உடனே நோட் பண்ணி சர்ச் பண்ணி பார்த்தேன், பட் ஐடி லாக்டு. எங்கள் பாட்டி ஒரு மொபைல் வச்சுருந்தாங்க. அவங்க மொபைலுக்கு பின்னாடி அவங்க நம்பரையே எழுதி அவங்க ஃபோனோட பேக் கேஸ்க்கு பின்னாடி ஒட்டி வச்சுருப்போம். ட்ரெயினில் பார்த்த அந்த பொண்ணு எனக்கு என் பாட்டியை தான் நினைவுபடுத்தினாங்க. காட் பிளஸ் you பாட்டி. இதுலேயும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா எல்லாருமே இன்ஸ்டாகிராம் ஐடியை தான் ஓட்டுறாங்களே தவிர ஏன் ஃபேஸ்புக் ஐடி பண்ணக்கூடாது?
நம்மளை பூமர்ன்றுவாங்க.
பட் ட்விட்டர் ட்விட்டரில் ரெண்டு விதமான மக்கள் தான் இருக்காங்க. ரியாலிட்டியில் வாயாடிட்டு ஆன்லைனில் தலைமறைவாக இருக்கிறவன், ஆன்லைனில் வாயாடிட்டு ரியாலிட்டியில் தலைமறைவாக இருக்கிறவன். கிட்டத்தட்ட தலைமறைவு வாழ்க்கை வாழ்றதுக்காகவே உருவாக்கப்பட்ட ஒரு சோஷியல் மீடியானா அது ட்விட்டர் தான்.
தயிர் வடை ஐடி இவன் தானே? ஆமாம், என்னோட இஞ்சி சட்னி ஐடியை ரிப்போர்ட் அடித்து பிளாக் பண்ண வச்சானுங்க.
அதுவும் இல்லாமல் அவங்களோட ஹேண்டில் நேமை பிரிண்ட் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஒன்று இஞ்சி சட்னி தயிர் வடைன்னு இப்படி சிம்பிளாக இருக்கும், இல்லை மூன்றாம் தலைமுறை முற்போக்கு பண்ணையார் அல்லது ஆப்பிரிக்க அடிமை வம்சத்தின் ஆறாம் வாரிசு, இந்த மாதிரியான பெயர்களையும் அடையாளங்களையும் பைக்கு பின்னாடி ஓட்டுறதுங்கிறது ரொம்ப கஷ்டம்.
நாங்களாவது ட்விட்டரில் தலைமறைவு வாழ்க்கை வாழ்கிறோம். நீ யூடியூப்லேயே தலைமறைவு வாழ்க்கை தானே வாழ்ந்துட்டுருக்க. ஆர்டிஸ்ட் வெங்காயம் வந்துட்டான் எங்களை சொல்கிறது.